இந்த இன்விடேஷனை பார்த்தோன்னே எனக்கு மிகப்பெரிய மலைப்பாக இருந்தது. காரணம் என்னென்னா, இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை வந்து பதினாறாம் ஆண்டில் நம்ம கிளை வந்து இவ்வளோ அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்களேன்னு எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. முதல்ல அவர்கள் அத்தனை பேருக்கு நான் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியாக நம்ம ராமதிலகம் அவர்களும் துளசி அம்மா அவர்களும் நம்ம விஞ்ஞானி ராஜு அவர்களும் இன்னும் இங்கே இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் இந்த இவங்க அத்தனை பேருமே ரொம்ப சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் மனமாற பாராட்டுகிறேன்.
ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாத, ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா ஸ்ரீரங்கநாத, ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா. ஆம்பல் பூத்த செயப்பருவதம் மடுவிலே, ஆம்பல் பூத்த செயப்பருவதம் மடுவிலே அவதரித்த இரண்டு ஆற்று நடுவிலே, ஆம்பல் பூத்த செயப்பருவதம் மடுவிலே அவதரித்த இரண்டு ஆற்று நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா.
நீ அருளாவிடில் வாழ்வேது. காமாட்சி தவ காமாட்சியே, காமாட்சியே தவ காமாட்சியே, நீ அருளாவிடில் வாழ்வேது. உனை வணங்காவிடில் நாங்கள் வாழ்வதேது? உனை வணங்காவிடில் நாங்கள் வாழ்வதேது? சங்கடங்கள் தீர்க்கும் தாயல்லவோ மன சஞ்சலங்கள் போக்கும் மருந்தல்லவோ நீ அருளாவிடு வாழ்வேது.
పుట్టుగు నీవే పురుషోత్తమా కొన నట్ట నడుము నీవే నారాయణ. పుట్టుగు నీవే పురుషోత్తమా కొన నట్ట నడుము నీవే నారాయణ. ఇట్టే శ్రీ వెంకటేశ్వరుడా, ఇట్టే శ్రీ వెంకటేశ్వరుడా, నాకు నెట్టన గతి ఇంకా నీవే నీవే. ఇట్టే శ్రీ వెంకటేశ్వరుడా, నాకు నెట్టనగతి ఇంకా నీవే నీవే అంతయు నీవే హరి పుండరీకాక్ష చెంత నాకు నీవే శ్రీ రఘురామ శ్రీ రఘురామ శ్రీ రఘురామ. Thank you.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலவும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்தும் எண்களில் அடக்கம். காலை முதல் இரவு வரை வாழ்க்கை கடிகார எண்களில் அது அடங்கும். ஒன்று முதல் கோடி வரை எண்கள் வழி திருக்குறளில் மனித வாழ்வு சிறக்க வழிகள் பல கூறினார் ஐயன் வள்ளுவன். ஒன்பதை மட்டும் ஏனோ விரும்பவில்லை, ஒரு முறை கூட கையாளவில்லை, ஒதுக்கிவிட்டார். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்றாரே. சக்திகள் ஒன்பது, புண்ணிய நதிகள் ஒன்பது, கோள்கள் ஒன்பது, ரத்தினங்கள் ஒன்பது, தானியங்கள் ஒன்பது, உலோகங்கள் ஒன்பது, விரதங்கள் ஒன்பது, தமிழ் கடவுள் முருகனை வாழ்த்த போகர் கூறும் பாடானம் அதாவது பாஷாணம் ஒன்பது. நம் மனித உடலில் இருக்கும் துவாரங்களும் ஒன்பது. அலைமகள் கலைமகள் மலைமகளின் ராத்திரிகள் ஒன்பது, அபிஷேக பொருட்கள் ஒன்பது என நீள்கிறது எண் ஒன்பதின் சிறப்புகள்.
ஐந்தாம் நூற்றாண்டில் நம் அனைவருக்கும் பாட்டன் அறிஞன் ஆரியபட்டன் அளித்த அற்புத வட்டம் இது. அனைத்து உயிர்களும் தோன்றி வளர்ந்த ஆரம்ப கால கட்டம் அது. எழு எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் எண் அறிவித்தவன் கணிதன் எனலாம். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் எண் அறிவித்தவன் கணிதன் எனலாம். ஏழாம் நூற்றாண்டில் எழுச்சி கொண்டான் ஓரறிஞன், பெருமை மிகு பிரம்மகுப்தன். கணக்குகளில் பூஜ்ஜியத்தை பயன்படுத்தும் முறைகள் எல்லாம் பாருக்கு உவந்தளித்த சித்திரகுப்தன். சூன்யம் என்று பெயர் கொடுத்த பூஜ்ஜியத்திற்கு உயிர் கொடுத்த சூத்திரதாரி. கணிதத்தில் அவன் பங்கை காலமெல்லாம் போற்றிடலாம். வெப்பநிலை அளவுகளை நுட்பமாய் விண்டுரைக்கும் நுண்கணிதம். வெப்பநிலை அளவுகளை நுட்பமாய் விண்டுரைக்கும் நுண்கணிதம். மென்பொருளும் பொறியியலும் மேம்படுத்தும் மென்கணிதம். யாவைக்கும் அடிப்படையாம் என் யாப்பில் உள்ள பூஜ்ஜியமே. யாவைக்கும் அடிப்படையாம் என் யாப்பில் உள்ள பூஜ்ஜியமே. மதிப்பெண் இல்லா மாணவனும் மணப்பெண் கிட்டா மானிடனும் பதவி பொறுப்பேற்ற பின்னும் பொறுப்பேற்க ஆட்சியரும் ஆளுமையற்ற தலைவர்களும் பெற்றதும் இங்கே பூஜ்ஜியமே.
கோவில்களில் கருவறை விமானம் அமைப்பு எண்கோணம். பிறந்த குழந்தையின் உச்சந்தலையின் துவாரம் எண்கோணம். தில்லை கூத்தனின் கால் தூக்கிய கோலம் எண்கோணம். எட்டு எண்ணுக்கு எந்த பேதமும் இல்லை. சைவத்தில் அட்டவீரட்டான தலங்கள், வைணவத்தில் ஓம் நமோ நாராயணாய என்னும் மகா மந்திரம். எட்டு போட்டால் சாலைகளில் வாகனம் ஓட்ட உரிமம் பெறலாம். வாகனம் ஓட்ட உரிமம் பெறலாம். மொட்டை மாடியில் எட்டு போட்டால் மொட்டை மாடியில் எட்டு போட்டால் உடற்பயிற்சி உடல் நலம் பெறலாம். முயற்சிகளை தொடருங்கள், சிகரம் எட்டலாம்.
எட்டுக்குள் பத்து அடங்குமா? நீங்களும் சிந்திக்கலாமே, அடங்குமா? ஆம், எட்டி பார்த்தேன் சங்க இலக்கியத்துள். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்ற இத்திரத்த எட்டு தொகை. அதில் பதிற்று பத்தை எடுத்து பார்த்தேன். எனக்கு பொருத்தமாய் பத்து பாடல்கள். எட்டுக்குள் பத்து அடங்குமா? ஆம், எட்டி பார்த்தேன் சங்க இலக்கியத்தில். எட்டு தொகையுள் பதிற்று பத்து, எட்டுக்குள் பத்து எழிலாய் அமைந்தது. பத்து புலவர்களால் ஆசிரியர் பாவில் பாடப்பெற்றது. பத்து பத்தாய் தொகுத்ததால் பதிற்று பத்து ஆனது. பப்பத்து பாடலிலும் பதிகத்தில் முடிவது.
முதல் மதிப்பெண், முதல் முயற்சி, முதல் வெற்றி, முதல் பரிசு. முதன்மைக்கு கிடைக்கும் பெருமை முன்னேற வேண்டும் அருமை. முதன்மைக்கு கிடைக்கும் பெருமை வாழ்வில் முன்னேற தூண்டும் அருமை. ஒன்று என்பின் முதன்மை, ஒன்று என்பின் ஒருங்கிணைப்பு. இதிகாசங்கள் இரண்டு, கதைக்களங்கள் வேறு, அவை கற்பிக்கும் நியதி ஒன்றே, அந்நியதி தரும் பாதை நன்றே. காப்பியங்கள் ஐந்து, அவை அமைந்த காலங்கள் வேறு, ஆனால் அவை கற்பிக்கும் ஒழுக்கம் ஒன்றே, அவ்வொழுக்கம் தரும் விழுப்பம் நன்றே. தேடல்கள் பல, அன்பு ஒன்று, கனவுகள் பல, காதல் ஒன்று, அற்புதங்கள் பல, அகண்டம் ஒன்று. ஒன்றின் இயக்கம் நிற்பின் கணினியின் இயக்கமும் நிற்கும். பைனரி ஒன்றின் இயக்கம் நிற்பின் உலகில் கணினியின் இயக்கமும் நிற்கும். ஒன்றின் சக்தியை நாம் உணர்வின் என் ஒன்றின் சக்தியை நாம் உணர்வின் தோல்விகளும் துக துவக்கமாகும், தோல்விகளும் வெற்றியின் துவக்கமாகும். வானொன்று வழியொன்று நீரொன்று நிலமொன்று தீ ஒன்று ஐம்பூதங்கள் அமைக்கும் உலகம் ஒன்றே, உலகம் போற்றும் அன்பு ஒன்றே. ஐம்பூதங்கள் அமைக்கும் உலகம் ஒன்றே, உலகம் போற்றும் அன்பு ஒன்றே. ஒற்றுமை ஓங்கி வளர்க, உலகு உய்க. நன்றி, வணக்கம்.
வானவில்லின் வண்ணங்களில் நீ, வானில் உலவும் ரிஷி மண்டலத்தில் நீ, வாரத்தின் கூட்டுத்தொகை நீ, கன்னிமார் எண்ணிக்கை நீ, புவி வளிமண்டல அடுக்குகளை எண்ணினால் அதிலும் நீ. அட ஏழாம் எண்ணே அத்துடன் நின்றாயா நீ, அட ஏழாம் எண்ணே அத்துடன் நின்றாயா நீ. ஏழு நாளில் இறைவன் படைத்த உலகை, ஏழு கண்டங்களையும் ஏழு கடலையும் ஏழு அதிசயங்களையும் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் ஏறி உலா வருகிறானாம் சூரியன். அது மட்டுமா? அது மட்டுமா? ஆதித்யனின் ஆற்றல் பெற்று இயங்கும் மனிதனின் உடற்சக்கரங்கள் ஏழு. கேதுவின் அரசாட்சியில் வீடு பேறு தரும் எண்ணும் ஏழு. இன்னும் கேளுங்கள் ஏழின் பெருமையை, இன்னும் கேளுங்கள் ஏழின் பெருமையை. ஏழு அடி எடுத்து வைத்து மணவாழ்வில் இணையும் நாம், ஏழு அடி எடுத்து வைத்து மணவாழ்வில் இணையும் நாம், மகாத்மா சொன்ன ஏழு பாவங்களை நீக்கி ஏழு மலை ஏறி ஏழு மலையானின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
முத்தமிழ் மூன்று, மும்மூர்த்திகளும் மூன்று. கடவுள் இருக்கிறார் என்பதற்கு இதுவே சான்று. வானத்தில் இருப்பது மூணு, வானத்தில் இருப்பது மூணு, அதுவே நானு சந்திரன். கவிதை என்பது மூன்று, அந்த கவிதையே ரொம்ப அழகு என்பது மூன்று, அந்த அழகுக்கு அழகு சேர்த்த தலைமையும் மூன்று. மூன்று எழுத்து தான் மூச்சு, நின்று போனால் போச்சு ஆச்சு. வாழ்க என்று சொல்லும் எழுத்து மூன்று. நாம் எல்லோரும் என்னை ஆட்கொண்ட என் சித்தனும் ஒன்று, சித்தனும் மூன்று, கடவுளும் ஒன்று, முருகனும் ஒன்று, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் சித்தா அவனும் மூன்று.
இலக்கிய நூல்களாகிய பெருங்காப்பியங்கள் ஐந்து: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இலக்கண நூல்கள் ஐந்து: அகத்தியம், இறையனார் அகத்தியம், இறையனார் களவியல் உரை, புறப்பொருள் வெண்பா மாலை, நன்னூல், பன்னிரு பாட்டியல். நிலப்பரப்பாகிய திணைகள் ஐந்து: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சமூக அமைப்புகள் ஐந்து: குடும்பம், குழு, சமூகம், சாதி, தேசம். வாழ்க்கை படிகள் ஐந்து: குழந்தை பருவம், சிறுவயது, இளமை, நடுத்தர வயது, முதுமை பருவம். அமிர்தங்கள் ஐந்து: பஞ்ச வாயுக்கள் ஐந்து, சொர்க்கத்தின் வாசல்கள் ஐந்து, பஞ்ச கோஷம் ஐந்து.
பருவங்கள் நான்கு: கோடை, குளிர், மழை, இலையுதிர் காலம். பாவகை நான்கு: வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. கவி வகை நான்கு: ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, விசி வித்தாரக்கவி. இசைக்கருவிகள் நான்கு: நரம்பு, துளை, தோல், கணம். நிலவகை நான்கு: மலை, காடு, நாடு, கடல். நிலைப்பொருள் நான்கு: அறம், பொருள், இன்பம், வீடு. சொல்வகை நான்கு: பெயர், வினை, இடை, உரி. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பள்ளி செல்லும் வயது நான்கு. புவியின் படிநிலைகள் நான்கு. கற்கோள்கள் நான்கு. இம்மண்டலத்தில் காற்றுக்கோள்கள் நான்கு. மாதத்தின் வாரங்கள் நான்கு. மாட்டிற்கு கால்கள் நான்கு. திசைகள் நான்கு. இயற்கையின் விசைகள் நான்கு. இப்படி எவ் எவ்வளவோ நான்குகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதயத்து அறைகள் நான்கு. நம் இறந்தபின் சுமப்பவர் நால்வர். இதயத்து அறைகள் நான்கு. நாம் இறந்தபின் சுமப்பவர் நால்வர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாலு பக்கமும் படிக்க போறதில்ல. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. அதெல்லாம் கண்டுக்காம நாலு எழுத்து படிச்சு நாலு காசு சம்பாரிச்சு நாலு பேருக்கு நல்லது செய்வோம். எல்லாருக்கும் நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.